வணக்கம், சாவித்திரி வீட்டு சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் பாரம்பரியமான கார்த்திகை தீப ஸ்பெஷலாக pori urundai எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது சாமிக்கு நெய்வேத்திய பிரசாதமாகவும் செய்து வைக்கலாம் கார்த்திகை தீபத்தை அன்னைக்குங்க. நம்ம மற்ற நாட்களுக்கு குழந்தைகளுக்காகட்டும் பெரியவங்களுக்காகட்டும் ஸ்நாக்ஸாகவும் செய்து வைக்கலாங்க. தேவைப்படும் போது நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க வெல்லம் சேர்த்து செய்யறதுனால. 3 கப் பொரிக்கு 3/4 கப் அளவுக்கு மண்டை வெல்லம் பொடிச்சு எடுத்து வச்சு pori urundai சேர்க்குங்க. பொரி வந்து நல்லா மொறுமொறுப்பாக இருக்கணுங்க. நவித்தி போன மாதிரி இருந்தால் கடாயில் சூடு காட்டி நல்லா மொறுமொறுப்பாக்கிக்கணுங்க. 3/4 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். நீங்கள் கூடுதல் இனிப்பு விருப்பப்பட்டால் முழு கப்பும் கூட எடுத்துக்கலாங்க. நான் 3/4 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த வெல்லத்து கூட 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு பாகுபதம் எடுத்துக்கலாங்க. இந்த வெல்லம் கரைஞ்சி வரது கூடவேங்க 3 ஏலக்காய் இடித்து வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. குப்பை தூசி இருந்தால் நல்லா வெல்லத்தை கரைச்ச பிறகு வடிகட்டின பிறகு பாகுபதம் எடுத்துக்கலாம். இது கூட விருப்பப்பட்டால் கொஞ்சம் சுக்கு பொடியும் கூட சேர்த்துக்கலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சி கொதிச்சு வந்துருச்சுங்க. இப்போ இதை வடிகட்டி வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அதுக்கப்புறம் பாகுபதம் எடுத்துக்கலாம். நல்லா வெல்லம் கொதிச்சு வரட்டும். இந்த மாதிரி பாகு கொதிச்சு வந்து வரங்க கொஞ்சமாக எடுத்து தண்ணியில் விட்டு நல்லா கையில் உருட்டி எடுக்க வரணுங்க. பாருங்க, இப்போ பாதி தான் உருட்டி எடுக்க வருது. தக்காளி பதம் சொல்லுவோம், அந்த பதத்துக்கு வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் பாகு கொதிச்சு வரட்டுங்க. பாருங்க, இப்போ நல்லா உருட்டி எடுக்க வருது. பாருங்க, நல்லா ஜோ மிட்டாய் கணக்காக உருட்டி எடுக்க வருது. பாருங்க, இந்த மாதிரி மிட்டாய் கணக்காக உருட்டி எடுக்க வரணும். லோ ஃப்ளேம் வச்சுருக்கேங்க. 3 கப் பொரி போட்டு இதில் கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுட்டு கைப்பொறுக்கிற சூடு வரும்போது நம்ம சட்டுன்னு உருண்டை பிடிச்சிடணுங்க. இறுகிக்கிச்சுன்னா சூடு ஆறிடுச்சுன்னா உங்களுக்கு உருண்டை பிடிக்க வராது. இப்போ இறக்கி வச்சிடலாங்க. ஸ்டவ் ஆஃப் செய்துட்டேன். கையில் நெய் தடவிட்டு நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாங்க. கொஞ்சம் வெது வெதுப்பான ஓரளவுக்கு கை பொறுக்கிற சூடு வரட்டும். கை பொறுக்கிற சூட்டில் இருக்குங்க. கொஞ்சம் கையில் நெய் தடவிக்கலாம். உங்களுக்கு சுலபமாக உருண்டை பிடிக்க வரும். ஓரளவுக்கு கை பொறுக்கிற சூடு வரணுங்க. ரொம்ப சூட்டோட தொட்டுறக்கூடாது. இந்த மாதிரி கை பொறுக்கிற சூட்டில் நம்ம உருண்டை பிடிச்சிக்கும் போது நல்லா கிரிப்பாக உருண்டை பிடிச்சிக்கும். இது ஒரு வாரம் 10 நாள் பக்கம் ஏர்டைட்டான பாக்ஸில் போட்டும் கூட சாப்பிட்லாம். மொறுமொறுப்பு அப்படியே இருக்குங்க. எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த சைஸ்க்கு உருண்டைகள் பிடிச்சிக்கலாம். கையில் நெய் தடவிட்டு பண்ணலாங்க. இல்லாட்டி அரிசி மாவும் கூட கொஞ்சம் தடவிட்டு செய்யலாம். கொஞ்சம் ஆறி இறுக்கமாயிருச்சுன்னா லேசாக தீயில சூடு காட்டிக்கிட்டால் உங்களுக்கு இலக்கமாயிரும். பாருங்கள், கடைசியாக கொஞ்சம் பொரி வந்து உருண்டை பிடிக்க வரல. இது லேசாக லோ ஃப்ளேமில் நம்ம தீ வச்சு சூடு காட்டிக்கும் போது இது எல்லாத்தையும் சுலபமாக எடுத்து உருண்டை பிடிக்க வரும். கடைசியாக இருக்கிறது லேசாக சூடு காட்டிக்கலாம்.
பாருங்க, நல்லா செட் ஆயிக்கிச்சு, மொறுமொறுப்பாக ஆயிக்கிச்சுங்க, நல்லா இறுக்கமாக பிடிச்சிக்கிச்சு. இப்போ அருமையான சுவையில் pori urundai செய்துட்டேங்க. இது வந்து நல்லா மொறுமொறுப்பாக இருக்குங்க. சூடு ஆறுன பிறகு ஒரு ஏர் டைட்டான பாக்ஸில் போட்டு வச்சுட்டா ஒரு வாரம் 10 நாள் பக்கம் அந்த மொறுமொறுப்பு தன்மை அப்படியே இருக்குங்க. நம்ம தேவைங்கும் போது எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.